ஃபர்ஸ்ட் டைம் நான் ஒரு விஷயத்தை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு ஒரு தப்பான கருத்தை கன்வே பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி தான் நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா நான் 4-5 மாதமாக ஒரு சில விஷயங்களில் என்னோட கருத்து, தனிப்பட்ட கருத்துக்களை வீடியோஸ் போட்டு பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கேன். எஸ்பெஷலி இந்த புரோக்கர் பண்ணுற சில விஷயங்கள், அதை பற்றின என்னோட பார்வை, அனாலிசிஸ், அசம்ஷன்ஸ் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஆனால் என்றைக்குமே நான் சொன்ன கருத்துக்கள் தப்புன்னோ இல்லை என்னோட அசம்ஷன்ஸ் ராங்குன்னோ நான் என்றைக்கும் ஃபீல் பண்ணதே கிடையாது. ஏன்னா இதே வலைதளத்தில் யூடியூப்ல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த புரோக்கர் ஃபேமிலியை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க, விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி ஒருத்தவங்களை நல்லவங்கன்னு சொல்லுவாங்க, திருப்பி ஒரு மாதம் கழிச்சு அவங்களே கெட்டவங்கன்னு சொல்லுவாங்க, திருப்பி கெட்டவங்கன்னு சொன்னவங்க கழுவி ஊற்ற ஆரம்பிச்சோன்னா அவங்களே நல்லவங்கன்னு சொல்லி மாற்றி சொல்லுவாங்க. இது வந்து ஒரு கேம் மாதிரி போயிட்டே இருக்குது. ஆனாலுமே நான் ஆரம்பத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த 3 பேருமே ஃப்ராட்ஸ் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை அப்படிங்கிறத ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிக்கிட்டு தான் வரேன். ஆனாலுமே நானே அந்த குடும்பத்தில் ஒருத்தர் நல்லவராக இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு கம்யூனிட்டி போஸ்ட் போட்டிருந்தேன். ஏன்னா அந்த மாதிரி தான் அவர் பேசின பேச்சு அன்னைக்கு இருந்துச்சு. நான் யாரை பற்றி பேசுகிறேன்னு உங்களுக்கு தெரியும், இந்த புரோக்கரோட மூத்த பையன். இவர் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஒரு லைவ்ல பேசினார், ரொம்ப நியாயமாக தெரிஞ்சுது. எல்லாருக்குமே அந்த மாதிரி ஒரு அபிப்பிராயம் தான் வந்துச்சு. நம்மலாம் என்ன நினச்சோம், இவர் அம்மா அப்பாவை திருத்துறதுக்கு எவ்வளோ ட்ரை பண்ணியிருக்காரு, முடியலன்னும் போது சீப்போன்னு விட்டுட்டாரு. ஸோ இவர் எதுலையுமே இன்வால்வ் ஆகிறதில்ல. அப்படிப்பட்டவரை திருப்பி திருப்பி இதில் சேர்க்கும்போது அவர் வந்து இப்போ பேசுகிறாரு, அவர் ரொம்ப நியாயமானவர் அப்படிங்கிறதுனால தான் எல்லாருமே அன்சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஏதோ தெரியாதனமாக இந்த மாதிரி ஒரு பெற்றோர்களுக்கு ஒரு நல்ல பையன் வந்து பிறந்துட்டான், இது அவன் செஞ்ச பாவம் அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு கம்யூனிட்டி போஸ்ட் போட்டிருந்தேன். ஆனால் புலிக்கு பிறந்தது பூனையாகுமா, புரோக்கருக்கு பிறந்தது எப்படி நல்ல பிள்ளையா இருக்க முடியும் அப்படிங்கிறத அந்த பையன் ப்ரூவ் பண்ணிட்டாரு. திருப்பி ரெண்டாவது வந்து பேசினார். நான் நினைக்கிறேன் அதுக்கப்புறம் கூப்பிட்டு வச்சு கிளாஸ் எடுத்திருப்பாங்க அந்த பையனை. ஏன்னா இவங்களுக்கு வர்ற வருமானம் என்னங்கிறது ஓரளவுக்கு அந்த பையனுக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் சைடு இன்கம்ஸ் என்னங்கிறது அவனுக்கு தெரியாமல் இருந்திருக்கும். எப்படி எப்படி எந்தெந்த வகையிலெல்லாம் அவங்களுக்கு வருது அப்படிங்கிறத தெளிவாக புரிய வச்சிருப்பாங்க. என்னடா இவ்வளோ வருது, நீ எப்படிடா திடுதிப்புன்னு இந்த மாதிரி அன்சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லிட்ட, எப்படிடா நம்ம வருமானத்தில் மண்ணள்ளி போடுற நீ அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ் எடுத்திருப்பாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த ஒத்தரோசாவோட தளபதி ஒன்று இருக்குது, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த 10 அவங்க வந்து இதுக்கு தளபதி, தளபதி வந்து அண்ணி, ஒத்தரோசா வந்து அதுக்கு அண்ணி, புரோக்கர் வந்து அண்ணன். அண்ணனோட லைவ்ல நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பையனுக்காக ஒரு ஆர்மி ஓப்பன் பண்ணிட்டு போச்சு அந்த 10. அப்போவே எனக்கு ஒரு மைல்டாக ஒரு டவுட்டு வந்துச்சு, என்னென்னா இவங்க வேற எதுக்கோ ட்ரையல் பார்க்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சுது. இவங்க பார்த்தீங்கன்னா காலையில் 7 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் இந்த 3 பேர் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7 மணி நேரம் ஆக்குப்பை பண்ணிடுறாங்க. லைவு, வீடியோஸ், அந்த மாதிரி ஷார்ட்ஸ் அப்படி நடுவில் கொஞ்சம் ஒரு 3-4 மணி நேரம் இருக்குது. ஸோ அந்த டைமில் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா சுயமாக மக்கள் எதுவும் சிந்திச்சிடக்கூடாது, இவங்களை பற்றி தெரிஞ்சுக்கக்கூடாது அப்படிங்கிறது, என்றைக்கும் இவங்களோட இதுலேயே வச்சுக்கணும் அப்படிங்கிறதுனாலையும் என்னவோ தெரியல, அந்த ஒரு 3-4 மணி நேரத்தில் வச்சு வேறு ஏதாவது பணம் பார்க்கலாம், பையனையும் கொண்டு வரலாம் உள்ள அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஷயங்கள் பண்ணுறாங்களோ அப்படிங்கிற ஒரு டவுட் கூட இருக்குது. ஸோ அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கப்புறம் பையன் வந்து நேற்றுக்கு மறுபடியும் பேசினார்.
அன்சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொன்னவர் பார்த்தீங்கன்னா, பிடிச்சா பாருங்க, பிடிக்கலன்னா பிளாக் பண்ணுங்கன்னு சொன்னார். ஏன்னா அவருக்கு நல்லாவே தெரியும், பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் பார்ப்பாங்க. ஏன்னா கண்டென்ட் அந்த மாதிரி கிலுகிலுப்பான கண்டென்ட்டு, அதனால் வந்து கண்டிப்பாக பார்ப்பாங்கன்னு தெரியும். அதனால் பிடிச்சா பாருங்க, பிடிக்கலன்னா போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். இதில் நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருந்தார். பட் எனக்கு இப்போதைக்கு என்ன ஞாபகத்தில் இருக்கோ அதை மட்டும் நான் பேசுகிறேன். குடும்பம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார். குடும்பம்னா என்னங்கிறது பாவம் தெரியல. அந்த மாதிரி ஒரு குடும்பத்தில் வந்து பிறந்துட்டதுனாலே என்னவோ தெரியல, நல்ல குடும்பம்னா என்னன்னு அவர் பார்க்கலன்னு நினைக்கிறேன். இது எங்களோட குடும்ப விஷயம், குடும்ப விஷயத்தை பற்றி எதுக்கு எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணுறீங்க, பேசுகிறீங்க அப்படின்னு சொன்னார். இதுக்கு நான் நிறைய இடத்துல நிறைய எக்ஸ்பிளனேஷன்ஸ் கொடுத்துருக்கேன். ஏன்னா இவங்க ஆல்ரெடி எப்போவுமே சொல்கிறது இதுதான், இது எங்கள் குடும்ப விஷயம், எங்கள் குடும்ப விஷயம் சொல்லுவாங்க. அதாவது உங்கள் குடும்ப விஷயம், குடும்ப பிரச்சனைகள் எப்போ சமூக பிரச்சனையாக மாறுச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் காலை, அதாவது நாங்கள் வந்து ஏதோ உங்கள் வீட்டில் எட்டி பார்த்து, உங்கள் ஜன்னலில் எட்டி பார்த்து உங்கள் வீட்டில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்ட மாதிரியும், இல்லை அக்கம் பக்கத்தில் விசாரித்த மாதிரியும், இல்லை ஏதாவது ஸ்பை வச்சு நாங்கள் கண்டுபிடிச்ச மாதிரியும் நீங்கள் வந்து பேசுகிறீங்க. நீங்களே காலையில் தூங்கி எழுந்த உடனே 8 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் உங்கள் குடும்ப குப்பையை வந்து வெளியே கொட்டுறீங்க. இதை எத்தனை முறை சொல்லிட்டோம். அதுவும் பொது வழியில் கொட்டுறீங்க. அப்போ போகிற வரவங்க மட்டும் இல்லை, அந்த இடத்துல இருக்கிறவங்க எல்லாருமே கேள்வி கேட்பாங்க. ஏன்னா இது வந்து ஒரு சுகாதார சீர்கேடு, சரௌண்டிங்கில் இருக்கிறவங்களாம் பாதிக்குது. உங்கள் குப்பைகளை நீங்கள் வீட்டுக்குள்ளேயே வச்சுங்க, இல்லைன்னா கொட்ட வேண்டிய இடத்துல போய் கொட்டுங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இதை நீங்கள் கேட்காதீங்கன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு எந்த தகுதியும் கிடையாது. ஏன்னா குப்பையை கொட்டுறவங்க நீங்கள். இதை நிறைய முறை சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் திரும்ப திரும்ப இது வந்து எங்கள் குடும்ப விஷயம், குடும்ப விஷயம், குடும்ப விஷயம்னு சொல்லாதீங்க. எல்லாருக்கும் தான் குடும்பம் இருக்குது. யாரும் வந்து உட்காந்துட்டு அவங்களோட வப்பாட்டி வச்சுக்கிட்ட விஷயத்தையோ மான்வெட்டை பண்ணதையோ இல்லை மற்ற விஷயங்களையோ வந்து இங்கே டிஸ்கஸ் பண்ணுறது கிடையாது. நீங்கள் நாங்கள் சொல்கிறோம் இது கண்டென்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு, அதுவே ஒரு கேவலமான கண்டென்ட்டுன்னு நாங்கள் சொல்கிறோம். ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, இது கண்டென்ட்லாம் கிடையாது, இது எங்கள் குடும்பத்தில் டெய்லி நடக்கிற விஷயம்னு சொல்கிறீங்க. அப்போ இது கண்டென்ட்டுங்கிறதே அவ்வளோ கேவலமாக இருக்குது. ஆனால் உண்மைன்னு சொல்கிறீங்க. அப்போ அது அதை விட எவ்வளோ கேவலமான விஷயம். இப்படி ஒரு கேவலமான விஷயம் நடக்கிறத வந்து குடும்பம் அப்படின்லாம் சொல்லவே கூடாது. அந்த பையன் முதல்ல இதை புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது வந்து அவர் வந்து விஜயகாந்த் ரமணா மாதிரி ஒரு புள்ளி விவரம்லாம் கொடுத்தாரு. தமிழ்நாட்டில் 8 கோடி பேர் இருக்காங்க, 8 கோடி பேரில் இந்த 3 பேரால் பாதிக்கப்பட்டவங்க யாருன்னு சொல்லி கேட்டார். 8 கோடி பேர் வேண்டாம், உங்கள் குடும்பத்திலேயே இருக்குது பாதிக்கப்பட்டவங்க. 5 வருஷமாக பாதிக்கப்பட்டுட்டு தான் இருக்கிறீங்க. இப்போ கடைசியாக பாதிக்கப்பட்டவர் பாண்டிச்சேரியில் சைன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது தெரிஞ்சுமே கேட்குறாரு, யார் பாதிக்கப்பட்டாங்கன்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ அடி வாங்குறதும் நீங்கள் தான். சரி, நாங்கள் தானே அடி வாங்குறோம், அதனால என்ன அப்படிங்கிற மாதிரி யார் பாதிக்கப்பட்டாங்க ஒருத்தவங்க காமிங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் உங்கள் அம்மாவே பாதிக்கப்பட்டவங்கன்னு சொல்லி தானே டெய்லி டெய்லி உட்காந்து உட்காந்து புலம்புது. அப்போ இவர் கேட்குறாரு, யாருமே பாதிக்கப்படலை, அப்புறம் எதுக்கு கேள்வி கேட்குறீங்க? அதனால இது வந்து எங்கள் குடும்ப விஷயம் இப்படி தான் போயிட்டே இருக்கும், இதை நீங்கள் இஷ்டம் தான் பாருங்கள், இஷ்டம் இல்லைன்னா போங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, ஒரு பையன், அதாவது வளர்ந்த பையன் வீட்டில் இருக்கான், இவ்வளோ விஷயங்கள் நடக்குது, அவன் கையில் ஃபோன் எல்லாமே இருக்குது. எனக்கு இப்போன்னு கிடையாது, அப்போலேருந்தே ஒரு ஆச்சரியம் இருக்கும், எப்படி வந்து ஒரு பையன் வந்து இவ்வளோ விஷயங்கள் நடக்கும்போது எதை பற்றியுமே கேட்காம இருக்கான், பார்க்காம இருக்கான், இல்லை வந்து பசங்க அம்மா அப்பாவுக்கு ஒரு சின்ன ஒரு வார்னிங் கூட கொடுக்காம இருக்கானே அப்படின்னு சொல்லி இருக்கும். ஏன்னா இன்றைக்கி எல்லார் கையிலுமே ஃபோன் இருக்குது. அவர் சொல்கிறார், எனக்கு எல்லாமே கிளிப்பிங்ஸ் தான் அனுப்புவாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், அதை பார்த்து தான் நானே தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னாரு. சரி, அப்படி மற்றவங்கள பற்றி உங்கள் குடும்பத்தை பற்றி பேசுகிறவங்கள பற்றி கிளிப்பிங்ஸ்லாம் உங்களுக்கு வருது, ஏன் உங்கள் அம்மாவோட ஆதாரங்கள்லாம் கிளிப்பிங்ஸில் வரலையா உங்களுக்கு? அதை பற்றி யாரும் உங்களுக்கு அனுப்பவே இல்லையா? ஏன் ரீசெண்டாக உங்கள் அப்பாவே உங்கள் அம்மாவை பற்றின சில விஷயங்களை எதுக்காக நான் டைவர்ஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற காரணங்கள்லாம் சொன்னார் இல்லையா, அதெல்லாம் யாரும் உங்களுக்கு அனுப்பவே இல்லையா? சரி, இதை விடுங்க, அம்மா அப்பாவை பற்றின விஷயங்கள் கூட விடுங்க. ஒரு மூணாவது மனுஷன் அர்னால்டு அப்படிங்கிறவன் எங்கேயோ உட்காந்துக்கிட்டு 4 வருஷம் என்னென்னலாம் உங்கள் அம்மா பண்ணாங்க அப்படிங்கிறத வந்து அப்படியே அந்தரங்கத்தெல்லாம் அப்படியே அப்படியே அவுத்து விடுறான்ல, அதெல்லாம் உங்களுக்கு யாருமே கிளிப்பிங்ஸ் அனுப்பவே இல்லையா? அதெல்லாம் அனுப்பாதவங்க பேசுகிறவங்க, உங்கள் குடும்பத்தை பற்றி பேசுகிறவங்க கிளிப்பிங்ஸ் மட்டும் உங்களுக்கு அனுப்புகிறாங்க, அது உங்களுக்கு ரொம்ப மன உளைச்சல் ஆகுது. இதெல்லாம் பார்த்து நீங்கள் மன உளைச்சல் ஆகலை, ஆனால் இதெல்லாம் பார்த்துமே நீங்கள் மன உளைச்சல் ஆகாமல் இருக்கிறீங்கன்னா நீங்கள் கிரேட்டு தான். நீங்கள் இப்படியெல்லாம் வந்து இப்போ நமக்கே தெரியுது இல்லையா, ஒரு 50 வயசை தாண்டினவங்க இப்படியெல்லாம் ஒரு கண்டென்ட் எடுத்து பேசி காசு சம்பாதிக்கணுமா, இவ்வளோ பெரிய பிள்ளைங்கள் இருக்கும்போது அவங்க சோறு போட மாட்டாங்களான்னு கேள்வி வருது. அது எவ்வளோ ஒரு அசிங்கம் உங்களுக்கு. ஏன் இப்படி கஷ்டப்படுறீங்க, ஏன் இப்படி மானத்தை விற்கிறீங்க? நான் சோறு போடுறேன் வாங்கன்னு சொல்கிறதுக்கு உனக்கு வக்கு இல்லை, ஆனால் என் குடும்பம் அப்படின்னு சொல்கிற. அப்போது உனக்குமே கூட இந்த தொழிலில் ஒரு பங்கு இருக்குது, காசு வருதுங்கிறதால நீ கம்முன்னு இருக்கிறாங்கிறது எல்லாருக்குமே இப்போ நல்லா கிளியராக புரியுது. பரவாயில்ல, நீ செகண்ட் டைம் பேசினதுனால தான் வந்துட்டு நீயும் வந்து இந்த குடும்பத்தில் ஒரு ஆள், அதாவது இந்த கண்டென்ட்டில் ஒரு ஆள் அப்படிங்கிறது ரொம்ப கிளியராக தெரியுது. அப்புறம் இன்னொரு விஷயம் கூட சொன்னார், அன்னைக்கு ஃபஸ்ட்டு வீடியோவில் சொன்னார், கட்டப்பை வீட்டுக்கு வரும்போது அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தாங்களாம், கொஞ்சம் அதனால் அசிங்கமாயிட போகுது அப்படிங்கிறனால தான் வீட்டில் கூப்பிட்டு தண்ணி கொடுத்தாராம். அந்த 4 பேர் பார்க்குறது உங்களுக்கு அசிங்கமாக இருக்குது. தினந்தரம் இந்த பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் பார்க்குறாங்க. உங்கள் மொத்த நான் 3 பேரோட வியூஸ்லாம் பார்த்தீங்கன்னா லட்சத்துக்கும் மேலே பார்க்குறாங்க, 2-3 லட்சத்துக்கு மேலே பார்க்குறாங்க. அவ்வளோ பேர் பார்க்குறது உங்களுக்கு பெரிய விஷயம் கிடையாது. 4 பேர் பார்த்ததை நீங்கள் அசிங்கப்பட்டீங்க. அப்போ டெய்லி டெய்லி பார்த்துக்கிட்டு இருக்காங்களே, அப்போல்லாம் உங்களுக்கு எதுவுமே அசிங்கமாகலையா? இது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஒருவேளை நமக்கு தெரிகிற விஷயம் அவங்களுக்கு வேறு மாதிரி தெரியுதா என்ன அப்படிங்கிறது தெரியல, இல்லை பணம் வர்றதுனால இவங்க அமைதியாக இருக்காங்களா தெரியல. ஸோ உங்கள் அம்மாக்காக நீங்கள் வந்து இவ்வளோலாம் குரல் கொடுத்தீங்க, ஆனால் எத்தனை பேர் அசிங்கப்படுத்தினாலும் குரல் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. ஐயோ என் புள்ள பாரு எவ்வளோ அறிவாளியாக இருக்கா, கர்மா பற்றிலாம் பேசுகிறான் அப்படின்னு சொல்லி உங்கள் அம்மா அவ்வளோ அப்படியே சந்தோஷப்பட்டாங்க. ஆனால் அந்த புள்ள வந்து அந்த அர்னால்டு பேசும்போது போய் சட்டையை பிடிச்சி யாரை பற்றி நான் பேசுகிறேன்னு சொல்லி ஏதாவது 4 வார்த்தை கேட்டு இருந்தான்னா அப்போது அவ இவ்வளோ பெருமைப்படலாம்.
அதே மாதிரி வந்து இப்போ கூட இவ்வளோ பிரச்சனை ஆனதுக்கு அப்புறமும் கூட ஒரு 10 நாளுக்கு முன்னாடி நான் வந்து சரத்கிட்ட பேசினேன் அப்படின்னு உங்கள் அம்மா சொல்லுது, ரொம்ப கூலாக சொல்லுது. இவ்வளோ நடந்ததுக்கப்புறம் நீ எப்படி நீ அவங்ககிட்ட பேசுவ அப்படின்னு சொல்லி அம்மாவை ஒன்று விட்டுருந்தா அப்போ தெரிஞ்சிருக்கோம் நீ நல்ல பையன் அப்படின்னு சொல்லி. ஏன் எவ்வளோ நடக்குது, அப்பா அம்மா அப்பா டெய்லி ஏலம் போட்டுனுக்கிறான், நான் யார் கூட வாழறதுன்னு சொல்லிட்டு இதையெல்லாம் பார்த்துக்கிட்டோம். இது காசுக்காக நீ சைலண்ட்டாக இருக்கும்போது நீ குடும்பம் பற்றி பேசுறதுக்கோ இல்லை மற்றவங்க பேசக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கோ உனக்கு எந்த தகுதியுமே கிடையாது. நீ இவ்வளோ நாள் அமைதியாக இருக்கும்போதே தெரியுது, நான் ஏதோ காரணத்துக்காக நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நேற்று நீ கிளியராக பேசி புரிய வச்சுட்ட. இது எங்களோட தொழில், இதுதான் எங்களோட வருமானம், இதை பற்றி நாங்கள் கவலைப்படலை, நீங்கள் கவலைப்படாதீங்க, எங்களை பற்றி பேசாதீங்க. மற்றவங்களுக்கெல்லாம் கிளாஸ் எடுக்கிறேன், நீங்கள் இந்த 20 லட்சத்தை வச்சு நீங்கள் இதை பண்ணலாம் அதை பண்ணலாம் இதை செய்யலாம் அதை செய்யலாம் அப்படின்னு சொல்கிற, ஏன் உங்கள் அந்த 3 பேருக்கு உங்கள் அம்மாவுக்கு அப்பாவுக்கு சித்திக்கு கிளாஸ் எடுக்க மாட்டேங்கிற? இது கண்டென்ட் இல்லை, உண்மையாக நடக்கிற விஷயம்னா அதை பற்றி நீ ஏதாவது ஒரு விஷயம், உன் வீடு தேடி ஒரு விஷயம் நடந்துச்சு, ஏன் இது வரைக்கும் எஃப்ஐஆர் கன்வெர்ட் பண்ணாமல் வச்சுருக்கீங்க? சித்தி வந்து மன்னிப்பு கேட்ட உடனே மன்னிக்கிறீங்கல்ல, அப்புறம் எதுக்கு மறுநாள் உட்காந்து கத்துறீங்க? அவளும் உட்காந்து மறுநாள் கத்துறா. ஸோ சொல்லி சொல்லி நமக்கு தான் ரொம்ப டயர்டாக இருக்குது. ஸோ முதல் தடவையாக நான் வந்து ஒரு விஷயத்தை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இந்த பையனை நல்லவன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் கண்டிப்பாக வந்து கடவுள் மறுநாளே காமிச்சிருக்காரு, இல்லை இவங்க இப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வாயாலே வாக்குமூலம் கொடுக்க வச்சிருக்காரு. அதனால் வந்து இது எல்லாமே அவங்க குடும்ப பிஸ்னஸ் தான். ஸோ புரோக்கரோட பையன் அப்படி தான் இருப்பான், இதில் வந்து ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. அதனால் நடத்துங்க உங்கள் குடும்ப பிஸ்னஸை.